சுன்னாகம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மருதனார்மடம் பகுதியில் சயந்தனின் காவாலித்தனத்தால் சந்தையில் பணிபுரியும் பழக்கடைக்காரர் ஒருவர் தாக்கப்பட்ட நிலையில் அந்த பிரச்சனையை சமாளிப்பதற்கு சுன்னாகம் போலீஸ் பொறுப்பதிகாரியும் துணை போன சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், சயந்தன் என்ற கந்துவட்டிக்கு பணத்தை கொடுக்கும் நபர் சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் குற்றத்தடுப்பு பொறுப்பதிகாரியாக பணியாற்றி தற்போது யாழ்ப்பாண மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் அலுவலகத்தில் பணிபுரியும் பிரசாத் என்ற போலீஸ் அதிகாரியும் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் மருதனார்மடம் சந்தையில் இரவு மருந்து கொண்டிருந்தனர். இதன்போது அங்கு வந்த பழக்கடைக்காரரை சயந்தன் என்ற கந்துவட்டிக்காரர் தாக்கியுள்ளார். தாக்குதலுக்குள்ளான பழக்கடைக்காரர் சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்த நிலையில் பழக்கடைக்காரரை கந்துவட்டி சயந்தனும் போலீஸ் அதிகாரியான பிரசாத்தும் முறைப்பாட்டை மீளப் பெறுமாறு மிரட்டியுள்ளனர். இருப்பினும் குறித்த பழக்கடைக்காரர் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக சென்று அங்கு விடுதியில் அனுமதிக்கப்பட்டு 3 தினங்கள் சிகிச்சை பெற்ற பின்னர் வீடு திரும்பியுள்ளார். பின்னர் குறித்த பழக்கடைக்காரர் கொடுத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் கந்துவட்டி சயந்தனை கைது செய்யாத சுன்னாகம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியான பெரடுவை என்ற போலீஸ் அதிகாரி சயந்தனின் லஞ்சத்தை பெற்றுவிட்டு பழக்கடைக்காரரை அழைத்து நீண்ட நேரம் சமரசமாக பேசி முறைப்பாட்டை மீள பெற்றுவிட்டு அனுப்பியுள்ளார். சயந்தன் என்ற கந்துவட்டிக்காரர் தான் ஒரு தாதா என்று கூறி மருதனார்மடம் பகுதியில் அடாவடியில் ஈடுபட்டு வருகின்றமை அங்கு இருப்பவர்கள் அறிந்த விடயமே. இதற்கு சுன்னாகம் போலீஸ் நிலைய போலீசாரும் துணை போகின்றமை மக்கள் மத்தியில் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. சுன்னாகம் போலீஸ் பொறுப்பதிகாரியான பிரடு என்ற போலீஸ் அதிகாரி கடந்த 6 மாதங்களுக்கு முன்னர் தண்டனை இடமாற்றம் பெற்று சென்ற நிலையில் சுன்னாகத்தில் குற்றச்செயல்கள் இடம்பெறுகின்றமை குறைவாக காணப்பட்டது. பின்னர் மீண்டும் தற்போது பொறுப்பதிகாரியாக வந்த பின்னர் குற்றச்சாட்டுகள் அதிகரித்துள்ளன. இவர் லஞ்சம் பெற்றுவிட்டு குற்றச்செயல்களுக்கு துணை போகின்றமையே காரணமாகும். இந்நிலையில் மீண்டும் சுன்னாகம் போலீஸ் நிலையத்துக்கு குறித்த நபரை பொறுப்பதிகாரியாக நியமிக்கப்பட்டமை மக்கள் மத்தியில் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. மீண்டும் குற்றச்செயல்களை அதிகரிப்பதற்காகவா சுன்னாகம் போலீஸ் நிலையத்திற்கு குறித்த போலீஸ் அதிகாரிக்கு வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் தனபால நியமனம் வழங்கினார் என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுகின்றது. அனுரவின் ஊழலற்ற ஆட்சியின் சித்துவக்கேடு இதுவா என்று மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். மேலும் குறித்த போலீஸ் பொறுப்பதிகாரியான பிரடோவுக்கும் எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு தவறும் பட்சத்தில் வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபருக்கும் குறித்த போலீஸ் அதிகாரிக்கும் எதிராக போலீஸ் மா அதிபர் அலுவலகம், போலீஸ் ஆணைக்குழு, மனித உரிமைகள் ஆணைக்குழு, ஜனாதிபதி செயலகம் ஆகியவற்றில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட உள்ளதாகவும் அதற்கு நடவடிக்கை எடுக்க தவறும் பட்சத்தில் போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் மக்கள் தெரிவித்தனர். குறித்த போலீஸ் அதிகாரி பெறும் லஞ்சத்தின் ஒரு பகுதி வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் தனபால, யாழ்ப்பாண மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் மாரப்பான, யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜெயமகா ஆகியோருக்கும் செல்கின்றதா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுகின்றது. குற்றங்களை அம்பலப்படுத்துவோம், குற்றமற்ற நாட்டை உருவாக்குவோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Dinakaran.com. உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவும் தனியார் ஊடகமாகும்.